தசராக்கு நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு காளி வேஷம், சுடலை மாடன் வேஷம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேஷங்கள் போடுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மையான கொள்ளைக்கும் எக்கச்சக்கமான வேஷங்கள் போடுவாங்க தசரா மாதிரியே.
கண்ணாடி காட்டாத, கண்ணாடி காட்டாத.
இது எந்த ஊரில் நடந்த மயான கொள்ளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த மயான கொள்ளை தான் இது. இந்த மயான கொள்ளையிலையும் பார்த்தீங்கன்னா கருங்காலி வேஷம், மயான காளி வேஷம், பாவாடை ராயன் வேஷம், விநாயகர் வேஷம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேஷங்கள் போடுறாங்க. தசராவை எப்படி கொண்டாடுவோமோ அதே மாதிரி தான் இந்த மயான கொள்ளையும் கிராண்டாக கொண்டாடுறாங்க. இந்த மயான கொள்ளையில் பார்த்தீங்கன்னா காளி வேஷம் மட்டும் இல்லாமல் அங்காளம்மன் வேஷமும் போடுறாங்க. இந்த மயான கொள்ளையில் பார்த்தீங்கன்னா கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு சாமி ஆடிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் பக்கத்தில் இருக்கிற சுடுகாட்டுக்கு போவாங்களாம். சுடுகாட்டுக்கு போயிட்டு கருங்காலி இந்த மாதிரி காளி சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுடுகாட்டில் எரிஞ்சிருக்கிற சாம்பல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்களாம். விநாயகர் வேஷம், முருகர் வேஷம், கிருஷ்ணர் வேஷம் இந்த மாதிரி மற்ற வேஷங்கள் போட்டிருக்கிறவங்களாம் அந்த காளிசாமிக்கு துணையாக சுற்றி நிற்பாங்களாம். இந்த மாதிரி உங்கள் ஊர் கோவில் திருவிழாக்களில் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனலில் வீடியோவை போட நினச்சிங்கன்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.